ஓகே, பாருங்க, இரவு இரவாக சும்மா நல்ல மழை, மறுபடியும் மழை பெய்து கொண்டு இருக்குது பரவாயில்ல.
மூன்று, விவேகம், நீதி, நியாயம், நிதானம் என்ப.
எடுங்க மணி சொல்ல.
அனைவருக்கும் வணக்கம். நான் மோனிகா. நாங்கள் நின்று நிற்கலாம் பாரு, உங்களை போட்டியாக நிற்கலாம். என்ன வெளியே பார்க்க போல நாங்கள் மோனிகா வந்துக்கலாம் அவங்கள வீட்டை. அம்மா பண்ணி சாய்க்க போல தேத்தனி துவைச்சி துவைச்சி குடிப்போம்.
நான் பார்க்க போகிறோமே. பிள்ளைகள் சாப்பாடை கொடுத்துட்டு நாங்கள் ஆட போயிடுவோம். நாம உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு பனிசு.
பனிஸ் வேணுமா? எடுங்க பனிஸ் வேணும். பான் இருக்குது, பனிஸ் இருக்குது, புட்டு இருக்குது.
எனக்கு இந்தெல்லாம் வேணும்.
காட்டுங்க பசி போல
ஆ, மோனிகாவுக்கும் ஒரு க்ரீம் பனிஸு. இது எனக்கு, லிதியாக்கு இது.
சின்ன.
ஆ, லிதியாக்கு சின்ன கிளாஸ். இது மோனிகாவுக்கு. ரைட், இது பார்த்து முறை முறத்தமா இல்லை பிடிக்கிறேன். இல்லை, கிளந்த அப்புறம் பார்த்தேன்னு ஒரு வித்தியாசம் நீங்கள் வந்து
சாப்பிடு.
கிளிங்க.
Cream cake.
எனக்கு சீனி எல்லாம் இல்லை.
அது சாப்பிடுவோம். தோச்சி தோச்சி சாப்பிட நீ. ம், முட்டைக்கிறாங்க முட்டை கண்பஸ் மாதிரி இது தோச்சி சாப்பிட மாட்டேன். அப்போ அப்படி மனுஷ இங்கே நம்ம கூட அந்த கிரீமை மட்டும் தான் சாப்பிடுவேன். இதியாவே அதான் இப்படி மெல்லிசா இருக்கு. அவருக்கு மனுஷன் சாப்பிடுறேன் கேட்டா உங்களுக்கு.
சுடுமா?
தொட்டு பாருங்க.
கூட ஆறி. நான் பான் நல்லா இருக்கா? மொறு மொரண்டு மொறு மொறு.
மழைக்கு இதமாக
இதான் தேத்தனியோட இப்போ டீயோட சாப்பிட்றது இல்லை. உனக்கு பண்ணுவாங்க.
என்னடா சிரிச்சு காட்டுடா.
மோனிகா பிளாக்ல சும்மா கதை சவுண்ட் எல்லாம் வரும், இங்க வராது.
நான் எப்படி மைடு
இப்போ நெக்ஸ்ட் அமௌண்ட் டீ குடிச்சதா லிதியாவே? சூப்பராக என்ன லிதியா ஃபஸ்ட்டு
இல்ல, ஒரு அதிசயமா கிடக்கு.
லிதியா ஆக்கள் நின்றா அப்படித்தான் சாப்பாடு வேலை கவனிக்கும், விளையாட்டுகள் கொஞ்சம் கூட தான்.
இல்ல, அந்த போட்டின்னு சொன்னா முன்னுக்கு வரணும்.
ம்.
சரியா?
ஆ, வீட்டில் என்ன படிக்கிறீங்க? பைபிள் படிக்கிறீங்க? எந்த அதிகாரம் படிக்கிறது?
அதிகாரம்.
அதிகாரம் நம்ம சொல்லி படிக்கிறீங்க.
கிறிஸ்தவ ஏதோ ஒன்று பேர்.
இல்லை, இப்போ பைபிள் வந்து இப்படி இருக்கல்லோ, இதில் வந்து முதலாம் அதிகாரம் வந்து முதலாவது பைபிள் அதிகாரத்தின் பேர் வந்து முதலாவது அதிகாரம் ஆதியாகமம். அன்னை படிச்சீங்க கதையை தான். ஆதியில தேவன் வானத்தை பூமியை உண்டாக்கினார். அது ஆதியாகமத்தில் இருக்குது, சரியோ? இப்போ இதை நீங்கள் படிக்கணும். எது படிக்கணும் உங்களுக்கு நல்லது?
அஞ்சாவது நான் படிக்கணும்.
எது எது?
அஞ்சாவது அதிகாரம்.
அஞ்சாவது அதிகாரம். அஞ்சாவது அதிகாரம் என்ன?
சரி, இதுதான் படி.
சரி, அது படிக்கணுமா? அதை நீங்கள் போய்ட்டு படிங்கோ. நீங்கள் எது படிக்கணும் என்றால் நீதிமொழிகள். நீதிமொழிகள் பைபிளில் வந்து எங்கே இருக்குன்றால் இங்கே இருக்குது நீதிமொழிகள். இதான் எடுத்து படிக்கணும் ஒரு நாள், தெரியும்? தொடர்ந்து படிக்கணும். எனக்கு நீதிமொழிகள் ஸ்டார்ட் ஒன்றிலிருந்து முதலாம் அதிகாரத்திலிருந்து நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரம் மட்டும் இருக்குது, சரியோ? ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சம் படிக்கலாமே. இங்கே நீதிமொழிகள்லாம் இன்றைக்கு இந்த மோனிகா வந்து நீதிமொழிகள் படிக்க போகிற அதிகாரம் என்ன? அப்போ முதலாவது அதிகாரம் நீதிமொழிகள் படிக்க போகுது மோனிகா. பாரு, இது பாருங்க, அக்கா பயில் படிக்கு இதுல இருந்து படிக்கலாமே.
ஒரு தாவீதின் குமாரனும் இஸ்ரவேலின் ராஜாவுமாகிய சலோமோனின் நீதிமொழிகள். 2 இலைகளால் ஞானத்தை போத கத்தையும் அறிந்து புத்திமதிகளை உணர்ந்து. 3 விவேகம், நீதி, நியாயம், நிதானம் என்பவன பற்றிய உபதேசத்தை அடையாளம். 4 இலைகள் பேதைகளுக்கு விழுவையும் வாலிபருக்கு அறிவையும் விவேகத்தையும் கொடுக்கும். 5 புத்திமான் இவைகளை கேட்டு அறிவில் தேறுவான். விலகி நல்ல அடைந்தது. 6 நீதிமொழிகளையும் அதன் அர்த்தத்தையும் ஞானிகளையும் வாக்கியங்களையும் உணர்ந்த புதைப்பொருள்களையும் அறிந்து கொள்வான். 7 கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். மூட ஞானத்தையும் போகத்தையும் அசட்டை பண்ணுகிறார்கள். எட்டாம் என் மகனே, உன் தகப்பன் புத்தியை கேள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே. 9 அவைகள் உன் சிரசுக்கு அலங்காரமான முடியும், உன் கழுத்துக்கு சரப்பணியுமாயிருக்குதும். 10ஆம் என் மகனே, பாவிகள் உனக்கு நயங்காட்டினுள் நீ சம்மதியா. 11 எங்களோட வா
சரி
இறந்த சிந்தும் படி நாம் பதிருத்தும் குற்றமன்றி இருக்கிற.
காணுமா? இப்போ எத்தனை மட்டும் படிச்சாச்சு?
11.
11 மட்டும் படிச்சாச்சு. இப்போ 11 மட்டும் படிச்சதுல இது ஞாபகம் இருக்கு பிள்ளை. ஆ, ரெண்டாவது என்ன ரெண்டாவது?
இலைகளால் ஞானத்தையும் போத
இவைகளால் ஞானத்தையும் போதாதே. இப்போ இதில் என்ன மோனிகாவுக்கு பிடிச்சிருக்குன்னா, இப்போ இதில் படிக்கிறதால இவைகளால் ஞானத்தையும் நல்போதகத்தையும் என்னென்ன எழுதியிருக்குது?
நல்போலகத்தையும் ராஜாவுமாகிய சாலோமோனின் நீதிமொழிகள். ஐயோ, இது இல்லை இல்லை.
இங்கே இது இல்லைப்பா. இதில் வந்து இங்கே இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கே 8 என்ன, என் மகனே உன் தகப்பன் புத்தியை கேள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே. நான் லிதியாவுக்கு தான் சொல்லிக் கொடுக்குறேன். லிதியா சொல்லுங்க அப்போ என்ன இருக்கா?
தாயின் போலத்தை தள்ளாலே.
அப்படி இல்லை, முதல்ல சொல்லுவோம். என் மகளே உன் தகப்பன் புத்தியை தாயின்
என் மகனே, முன் தகப்பன் புத்தியற்க தாயின் போலத்தை தள்ளாலே.
ஓ, அப்போ இதில் பாருங்க, அப்போ நிறைய இதில் வந்து எல்லாம் அறிவை தரும் வார்த்தைகள் எல்லாம் இருக்குது நிறைய. அப்போ இதுவெல்லாம் தான் வந்து படிக்கணும் மோனிகா. என்ன படிக்க என்ன டக்கு டக்குன்னு படித்தா ஒன்றும் முழங்காது எங்களுக்கு. அப்போ என்ன செய்யணும்னா உண்டாவது ஒரு வசனமாவது படிக்க நாங்கள் முன்ன மெல்லமாக தான் படிக்கணும். மீதி பைபிள் படிக்கிறேன்னா அப்படி தான் நாங்கள் மெல்லமாக படித்தா தான் எங்களுக்கு விளங்கும். அது அப்போ எங்களுக்கு தலைக்குள்ளே போய் நம்முடைய இருதயத்துக்குள்ளே போய் அது நிற்கும். என்ன அப்போ மலமலன்னு படிச்சுட்டு போனால் எங்களுக்கு சும்மா பாட்டு பாடுற மாதிரி போடும். அப்போ இதை ஒன்று மென்னாலும் மெல்லமாக படிக்கணும். என்ன உண்டாவது மெல்லமாக படித்தா தான், மெல்லமாக அது பொறுமையாக படித்தா தான் எங்களுக்கு விளங்கும். என்ன அப்போ என் மகனே உன் தகப்பன் புத்தியை கேள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே. அவைகள், இது அஞ்சு பாருங்க, அவைகள் உன் சிரசுக்கு அலங்காரமான முடியும், உன் கழுத்துக்கு சரப்பணியுமாயிருக்கும். அப்படி பார்த்தீங்க நீதிமொழிகள் எல்லாம் நல்ல அறிவை தருகிற வார்த்தைகள் எல்லாம் இருக்குது. என்ன? ஆ,
நல்லா
நல்லா இருக்கும். சதம் வேற சத்தம் வராம. ஆ, இன்னைக்கு வந்தது, இங்கே வந்தது அப்படி இருக்குது?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குது. லிதியா அப்படி உணர்வு அக்கா வந்தது சந்தோஷமா இருக்குது.
சந்தோஷம்.
இல்லாட்டி சந்தோஷம் இல்லையோ?
சந்தோஷம்.
இல்லாட்டி இப்போ அக்கா விராட்டி சந்தோஷம் இல்லையோ?
சந்தோஷம்.
சந்தோஷம். அக்கா வந்தால் இன்னும் கொஞ்சம் சந்தோஷம். என்ன, கொஞ்சம் பாட்டுகள் பாடி டான்ஸ் ஆடலாம், விளையாடலாம், என்ன டான்ஸ் ஆடலாம், அது செய்யலாம், என்ன?
ராஜாத போட்டேன். ராஜாத போட்டேன்.
ம்.
ராஜா.
அப்போ என்ன சாப்பிட்ட மதியம்?
மத்தியானம் இங்கே தான் சாப்பிட்டேன்.
இங்கே சாப்பிட. அப்போ அம்மா சமைக்கல மதியம்?
அம்மா ஜல்மன் போயிட்டு
அப்போ மதியம் மட்டும் சமையல் இல்லை. அப்போ அக்கா?
அக்கா அம்மா மாவோட சாப்பிட்டு.
அக்கா அம்மா மட்டும். அப்போ அப்பாக்கள் அம்மாக்கள் இங்கே கடையில் அண்டே சாப்பிட போய். அவனுக்கு அவை கடையில் பிரியாணி. அப்போ அவன் கடையில் பிரியாணி சாப்பிட்டு உனக்கு மாதிரி கொண்டு வேணும் பிரியாணி. உனக்கு விருப்பம் பிரியாணி? கடை சாப்பாடு விருப்பமே?
கடைச்சாவளை கொத்து தான் இருப்பான்.
கடை சாப்பாடுல பொறுத்து தான் விருப்பம். லிதியா கடை சாப்பாடுல என்ன விருப்பம்?
எனக்கு மீன்.
லிதியா கடை சாப்பாடு மீனும் புட்டு சோறும் இடியப்பங்கள்.
நான் ரச்சியம் பிடிக்கும்.
ஓ, ரச்சி போடுங்க. கடை சாப்பாடு என்ன முறையில் ரச்சி இரண்டா கொஞ்சம் சாப்பிடுவா லிதியா.
முட்டை பொரிச்சா சாப்பிடுவேன்.
முட்டை பொரிச்சா சாப்பிடுவா. அவிச்சா கொஞ்சம் தண்ணியோட குடிப்பா. என்ன அவிச்சும் சாப்பிடுவோம். லிதியா எல்லாம் எல்லாம் மற்றபடி ஆகும். என்ன
அபிச்சும் சாப்பிடுவேன், பொரிச்சும் சாப்பிடுவேன்.
பால் குடிப்பியாலோ? பால் பால் பசுப்பால். மோனிகா பசுப்பால் குடிக்கிற நீ?
எனக்கு பாலே பிடிக்காது.
ஏ எந்த குழந்தை பால் குடிக்காது. இந்த பால் குடிச்சா தான் நல்லா முழு முழன்னு இருக்கலாம். என்ன பால் குடிக்கணும். அம்மா சொல்லி பால் குடிக்கணும் சொல்லி பால் குடிச்சா தானே. இப்போ இப்போ நீதிமொழிகளில் படித்தா இந்த அறிவு எல்லாம் வேணும். அது அறிவுக்கு எல்லாம் வேணும். ஞானத்தை தருகிற இப்போ நீங்கள்லாம் சின்ன பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை தருகிற நல்ல சாப்பாடுகளையும் சாப்பிடணும். குப்பமாக சாப்பாடுகளை குறைச்சி நல்ல மீன் சாப்பிடணும், நல்ல நல்ல மரக்கறிகள் சாப்பிடணும்.
மீ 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 மீன்.
ஓ, முட்டை சாப்பிடணும் இல்லையா மோனிகா? முட்டை சாப்பிடுது. அப்போ என்ன சாப்பிடணும்?
நான் முட்டையும் சாப்பிடல.
ரச்சி கோழி ரச்சியோ?
நான் முட்டையும் சாப்பிடல.
நீ முட்டை லிதியாக்கு நாங்கள் முட்டையில எல்லாம் கொடுக்குறோம். லிதியாக்கு வார்த்தை முட்டை கொடுக்குறேன். ஓகே, அப்போ நாங்கள் சந்தோஷமா முடிச்சு கொள்ளுமா? ஆ, ஏன்
அம்மா குட்டி முட்டை தர
குட்டி முட்டையா? என்ன முட்டை? கோழி முட்டையோ?
ஒரு கோழி, அது குட்டி முட்டை.
அதான் இப்போ குட்டி மேலே இருக்கு. பெரிய முட்டை தானே விடுவாங்க. அக்கா சாப்பிடுவோம் முட்டை.
அக்கா தான்.
ஆ, முட்டை சாப்பிடுவோம். நல்ல முட்டை சாப்பிட்டா தான் உனக்கு நல்ல நல்ல நீ படிக்க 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 உனக்கு கையெல்லாம் இப்போ அஞ்சாம் எத்தனை ஆண்டு இப்போ நல்லா அடுத்த வருஷம் இப்போ நாலாம் ஆண்டு, அஞ்சாம் வயசு அஞ்சாம் ஆண்டு போயிருக்க நீ படிப்புகள் எல்லாம் உனக்கு கூட வரும்.
அடுத்த வருஷம் அஞ்சாம்.
அப்போ எழுதுவோம், எழுத கையெல்லாம் போட நோவும். அப்போ நல்லா முட்டை சாப்பிடுவோம். முட்டையை விரும்பி சாப்பிடும், பாலை குடி என்ன அப்போ தான் நல்லா. அப்போ தான் நீதிமொழிகளை படித்து படித்து நல்ல கட்டிக்கார பிள்ளையா வரலாம். சரி, ஓகே, சந்தோஷம்.
கொண்டாடுவோம் நாம் கொண்டாடுவோம், கர்த்தர் இயேசு பிறந்த நாளை கொண்டாடுவோம்.
கொண்டாடுவோம் நாம் கொண்டாடுவோம், கர்த்தர் இயேசு பிறந்த நாளை கொண்டாடுவோம். கொண்டாடுவோம் நாம் கொண்டாடுவோம், கர்த்தர் இயேசு பிறந்த நாளை கொண்டாடுவோம். பாவ உலகில் பிறந்துட்டாரே கொண்டாடுவோம், பாவி நம்மை மீட்க வந்தார் கொண்டாடுவோம்.
சாபங்களை முறிக்க வந்தார் கொண்டாடுவோம், சாத்தானை ஜெயிக்க வந்தார் கொண்டாடுவோம்.
கூடி வாருங்கள் ஆடி பாடுங்கள், கூடி வாருங்கள் ஆடி பாடுங்கள். பெத்லகேம் முன்னணியில் கொண்டாட்டமே, நம் ஊரெங்கும் தோரணங்கள் ஆர்ப்பாட்டமே. பெத்லகேம் முன்னணியில் கொண்டாட்டமே, நம் ஊரெங்கும் தோரணங்கள் ஆர்ப்பாட்டமே. கொண்டாடுவோம் நாம் கொண்டாடுவோம், கர்த்தர் இயேசு பிறந்த நாளை கொண்டாடுவோம். கொண்டாடுவோம் நாம் கொண்டாடுவோம், கர்த்தர் இயேசு பிறந்த நாளை கொண்டாடுவோம்.
தனனன தன்னானா, தனனன தன்னானா.
ரட்சிப்பை அருளினார் கொண்டாடுவோம், நித்திய வாழ்வு அருளினார் கொண்டாடுவோம்.
சமாதானம் அருளினார் கொண்டாடுவோம், முடிவில்லா வாழ்வு தந்தார் கொண்டாடுவோம்.
கூடி வாருங்கள் ஆடி பாடுங்கள், கூடி வாருங்கள் ஆடி பாடுங்கள். பெத்லகேம் முன்னணியில் கொண்டாட்டமே, நம் ஊரெங்கும் தோரணங்கள் ஆர்ப்பாட்டமே. பெத்லகேம் முன்னணியில் கொண்டாட்டமே, நம் ஊரெங்கும் தோரணங்கள் ஆர்ப்பாட்டமே. கொண்டாடுவோம் நாம் கொண்டாடுவோம், கர்த்தர் இயேசு பிறந்த நாளை கொண்டாடுவோம். கொண்டாடுவோம் நாம் கொண்டாடுவோம், கர்த்தர் இயேசு பிறந்த நாளை கொண்டாடுவோம். அகிலத்தையும் படைத்தவரை கொண்டாடுவோம்.
அகில உலக ரட்சகரை கொண்டாடுவோம்.
ஆட்டுக்குட்டியானவரை கொண்டாடுவோம். ஆனந்தமாய் பாட்டு பாடி கொண்டாடுவோம்.
கூடி வாருங்கள், ஆடி பாடுங்கள். கூடி வாருங்கள், ஆடி பாடுங்கள். பெத்லகேம் முன்னணியில் கொண்டாட்டமே, நம் ஊரெங்கும் தோரணங்கள் ஆர்ப்பாட்டமே. பெத்லகேம் முன்னணியில் கொண்டாட்டமே, நம் ஊரெங்கும் தோரணங்கள் ஆர்ப்பாட்டமே. கொண்டாடுவோம், நாம் கொண்டாடுவோம். கர்த்தர் இயேசு பிறந்த நாளை கொண்டாடுவோம். கொண்டாடுவோம், நாம் கொண்டாடுவோம். கர்த்தர் இயேசு பிறந்த நாளை கொண்டாடுவோம். கொண்டாடுவோம், நாம் கொண்டாடுவோம். கர்த்தர் இயேசு பிறந்த நாளை கொண்டாடுவோம்.
இந்த வீடியோ கூட பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய். இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் உங்களுக்கும் ஆதரவாக இருக்கும். சரி, இதோட எங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.